கொடைக்கானல் தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை மற்றும் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் 62ஆவது மலர் கண்காட்சி தொடக்க விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பிரையன் பூங்காவில் கோடை விழா 2025ஆம் ஆண்டு மற்றும் 62ஆவது மலர் கண்காட்சி தொடக்க விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவினை திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் துவங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழக தலைவர் மணிவாசன், வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலாளர் தட்சிணாமூர்த்தி, தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை இயக்குநர் பொறுப்பு முருகேஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் அவர்கள் கூறுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் சுற்றுலாத்துறையின் மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். கடந்த வாரம் ஊட்டியில் 127வது மலர் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் மலர் கண்காட்சியை அமைச்சர் பெருமக்கள் தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து கொடைக்கானலில் கோடை விழா மற்றும் 62வது மலர் கண்காட்சி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இங்கு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் 7000 மலர்கள் பூத்து குலுங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானல் மலர்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து வரவழைக்கப்பட்ட மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கோடை விழாவினை காண 1.5 லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பூங்காவில் யானை போன்ற வனவிலங்குகள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஒருமுறை மட்டும் பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துவதை தவிர்க்கும் வகையில் சுற்றுலா பயணிகள் இடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என கூறினார். மேலும் இவ்விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறுகையில், 62வது மலர் கண்காட்சியை முன்னிட்டு பூங்காக்களில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் எண்ணற்ற பழங்களாலும் காய்கறிகளாலும் பூக்களாலும் அலங்கரிக்கப்பட்ட தத்ரூபமான சிற்பங்களை சுற்றுலா பயணிகள் கண்டு களித்து வருகின்றனர். மேலும் அவர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள், வாகனம் நிறுத்தும் இடம், போக்குவரத்து வசதிகள், வாகன போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. 24 மணி நேரமும் செயல்படும் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த முறை வந்த சுற்றுலா பயணிகளின் கருத்துக்களின் அடிப்படையில் அவர்கள் தேவைகளை நிறைவேற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் இந்த ஆண்டு கூடுதல் ஏற்பாடாக பாராசெயிலிங் மற்றும் காற்றாடி திருவிழா அமைக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் வந்து மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாது சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பிற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் 4000த்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என தெரிவித்தார். இவ்விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப், மாவட்ட வன அலுவலர் யோகேஷ்குமார் மீனா, மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி ஜெயபாரதி, கொடைக்கானல் வருவாய் கோட்டாட்சியர் திருநாவுக்கரசு, நகராட்சி தலைவர் செல்லத்துரை, துணைத் தலைவர் மாயக்கண்ணன், கொடைக்கானல் சுற்றுலா அலுவலர் கோவிந்தராஜ், தோட்டக்கலை துணை இயக்குநர் நடராஜன், நகராட்சி ஆணையாளர் சத்யநாதன், நகர்மன்ற உறுப்பினர் இருதயராஜ், வட்டாட்சியர் பாபு உட்பட பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் என பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.